ஹை ஃப்ரெண்ட்ஸ், விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்குனதுல இருந்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிய அரசியல் களம் பரபரப்படைஞ்சிருக்கு. குறிப்பா ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைப்பாரா அப்படிங்கிற கேள்விதான் மைய விவாதமாவே இருக்கு. தவெக தரப்புல இருந்து வர்ற ஆரம்ப கட்ட மறுப்புகள் மற்றும் அரசியல் ஆலோசகர்கள் விஜய் அவர்களுக்கு அளிச்சிருக்கிறதா கருதப்படுற ஆலோசனைகளின் அடிப்படையை வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கேவோட கூட்டணி வேணாம் அப்படிங்கிறது தான் அந்த கட்சியின் வியூகமா இருக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இப்போ ரீசெண்டாவே ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொது கூட்டங்கள்ல தவெக கொடிகள் காணப்பட்டதை குறிப்பிட்டு இதுவே கூட்டணிக்கு ஒரு பிள்ளையார் சுழி அப்படின்னு பேசினது ஏடிஎம்கே தரப்பு தவெகவோட கூட்டணி அமைக்க எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கறத காட்டுது. டிஎம்கே கூட்டணியை சமாளிக்க டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகளை பிரிய விடாம இருக்க விஜய் அவர்களுடைய புதிய கட்சியின் செல்வாக்கு ஏடிஎம்கேக்கு அத்தியாவசியமான ஒன்னா இருக்கு. ஆனா தவெக தரப்பு உடனடியா இந்த கூட்டணி பேச்சுகளை மறுத்திருக்காங்க. டிஎம்கேவை அரசியல் எதிரியாவும் பாஜகவை கொள்கை எதிரியாவும் அறிவிச்சிருக்கிற தவெக ஏடிஎம்கே கூட்டணி பேச்சுகளை நிராகரிக்கிறது பின்னணியில நீண்ட கால அரசியல் வியூகம் இருக்கிறதா அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. விஜய் மற்றும் அவருடைய கட்சி தலைமைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதா கருதப்படுற பிரதான ஆலோசனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனி கட்சி அப்படிங்கிற அடையாளத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். தவெக ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கான சக்தி அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. இந்த நிலையில தான் ஏற்கனவே இருக்கிற ஒரு திராவிட கட்சியோட கூட்டணி அமைச்சு இபிஎஸ் மறுபடியும் முதல்வராக்குனா அது தாவேகாவினுடைய தனித்தன்மையையும் மாற்று அரசியல் அப்படிங்கிற பிம்பத்தையும் உடைக்கும். மக்கள் மத்தியில தவெக ஏடிஎம்கேவினுடைய அல்லது பாஜகவின் பி டீம் அப்படின்னே பார்க்கப்படும். இது அரசியல் மாற்றத்தை விரும்புற இளைஞர்கள் மற்றும் நடுநிலை வாக்காளர்களை தவெகவை விட்டு விலகச் செய்யும். ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சு வென்றாலுமே அந்த வெற்றி கூட்டணி தலைமைக்கே சொந்தமாகும். விஜயால தனிப்பட்ட முறையில அரசியல் ஆதாயம் அடைய முடியாது. தவெகவின் நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கிறதை விட டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் மாற்றாக மாநிலத்துல மூன்றாம் சக்தி அப்படிங்கிற நிலையை உறுதி செய்யறது தான் முதல் இலக்கா இருக்கணும். தனிச்சு போட்டியிட்டு கணிசமான எண்ணிக்கையிலான இடங்களை கைப்பற்றுறதோட ஏடிஎம்கேவை முந்துறது, அதாவது அதிக வாக்கு சதவீதத்தை பெற்று இரண்டாம் இடத்தை பிடிச்சா கூட அது மிகப்பெரிய வெற்றியா தான் கருதப்படும். ஆட்சியை பிடிக்கிறது அப்படிங்கிறது அதீத எதிர்பார்ப்போட களமிறங்காம வாக்கு சதவீதத்தை உயர்த்துறது மற்றும் சில தொகுதிகள்ல வெற்றி பெறுவதுதான் முதல் கட்ட வெற்றி. இது அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தேர்தலுக்கான வலுவான அடித்தளத்தை அமைக்கும். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய ஆளுமைகளின் மறைவுக்கு அப்புறமா தமிழகத்துல ஒரு ஆளுமை வெற்றிடம் உருவாகி இருக்கு. இந்த வெற்றிடத்தை உடனடியா நிரப்புறதுக்கு பதிலா மக்கள் மத்தியில விஜய ஒரு மாற்று அரசியல் சக்தியா நிலைநிறுத்த கால அவகாசம் தேவைப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு போட்டியிட்டு தவெக ஒரு வலிமையான சக்தியா உருவாச்சுன்னா அது அடுத்த அஞ்சு ஆண்டுகள்ல ஏடிஎம்கேவை மறுபடியுமே பலவீனப்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே பாஜக மாதிரியான கட்சிகளோட மறுபடியும் கூட்டணி அமைச்சு அல்லது உட்கட்சி சண்டையில மறுபடியும் தேய்மானம் அடையும் போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தாவேகாக்கு நேரடியா ஆட்சியை கைப்பற்ற வாய்ப்பு உருவாகும். விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் ஆரம்ப கூட்டங்கள்லயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த தேர்தல்களின் முக்கியத்துவத்தை பேசியிருக்காரு. இது தமிழக அரசியல்ல ஒரு புதிய கட்சி நீண்ட காலத்துக்கு அப்புறமா பெரிய கட்சிகளை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கிற வரலாற்று வாய்ப்பை அவர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு நோக்கியே இலக்கு வச்சிருக்கிறத உணர்த்துது. தவெக தரப்பு வெளிப்படையா பேசியிருக்கிற சில விஷயங்களை கூர்ந்து கவனிச்சு பார்த்தோம்னா அவங்க இந்த நீண்ட கால வியூகத்திலேயே உறுதியா இருக்கிறது தெரிய வருது. தவெக ரகசிய உடன்பாடுகள் செய்யும் அல்லது கூட்டணியால மக்களை ஏமாத்துற கட்சி இல்ல அப்படின்னு மக்களை நம்ப வைக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்கள் திட்டமிட்டுட்டு வராரு. அதனாலதான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தாவேகாக்கும் டிஎம்கேக்கும் இடையிலான நேரடி போட்டி அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இது ஏடிஎம்கேவை முக்கிய எதிர்கட்சியாவே அவர் கருதல அப்படிங்கிறத தெளிவா காட்டுது. தன்னுடைய தேர்தல் சின்னத்தின் மூலமா மக்கள் தன்னை எல்லா தொகுதிகளையும் வேட்பாளரா கருத வேண்டும் அப்படின்னு சொன்னது அவர் தன்னுடைய ஆளுமை செல்வாக்க மட்டுமே நம்பி அரசியல்ல இறங்கியிருக்காரு அப்படிங்கிறத வெளிப்படையாவே உணர்த்துது. மொத்தத்துல ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைச்சு இபிஎஸ் முதல்வராக்குவது தற்காலிக வெற்றியை அளிக்குமே தவிர தாவேகாவின் நீண்ட கால அரசியல் அபிலாஷைக்கு பின்னடைவாவே அமையும் அப்படிங்கிற ஆலோசனை விஜய் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதா கருதப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு போட்டியிட்டு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இரண்டாம் இடத்தையோ அல்லது கணிசமான இடங்களையோ கைப்பற்றுறதுதான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சியை பிடிக்கிற இலக்குக்கான வலுவான அஸ்திவாரமா இருக்கும் அப்படின்னு தவெக தலைமை நம்புறாங்க.